அப்போது வீட்டிற்குள் புயல் போல நுழைந்தாள் கோமதி. ஏ சாரு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என் குழந்தைய என்கிட்ட கொடுக்காம ஒளிச்சு வச்சிருக்கியா? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்று கத்தினாள். சாருமதி குழந்தையை இறுக அணைத்து கொண்டாள். அவள் கோமதியை கண்டு நடுங்கினாள். ஏன் இங்க வந்து சத்தம் போடுறீங்க? உங்க மகன் இருக்கும்போதே இந்த குழந்தை பத்தி நீங்க பெருசா கவலைப்படலாம், இப்ப என்ன வந்துச்சு என்று சாரு கத்தினாள். ஏய், இது என் மகனோட குழந்தை, நீ அதை கடத்தி வச்சதா சொல்லி இன்னைக்கு சாயங்காலம் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். அப்புறம் எல்லாரும் கம்பி தான் என்ன போறீங்க. அந்த சமயம் பார்த்து சௌந்தர்யாவும் பிரவீனும் அங்கே வந்தனர். கோமதியின் பேச்சை கேட்டு இருவருமே கோவப்பட்டார்கள். என்னம்மா மிரட்டுறியா? போலீஸ் கம்ப்ளைண்ட் பயமுறுத்த வந்தியா என்று சௌந்தர்யா சொல்ல, கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம பேசுறா. சாருமதிக்கு அந்த குழந்தை மேல எல்லா சட்ட ரீதியான உரிமையும் இருக்கு. நீ போலீஸ் ஸ்டேஷன் போறதுன்னா போ, நாங்க அங்க வந்து உன்னை பாத்துக்கிறோம் என்று பிரவீன் குரல் கொடுத்தான். கோமதி முகத்தில் கோபம் கொப்பளிக்க, ஓஹோ, நீங்களும் இவளுக்கு இனிமே சப்போர்ட்டா? சரி, உங்க எல்லாரையும் சேர்த்து உள்ள தள்ளலைன்னா என் பேர் கோமதி இல்ல. சரி.